சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிபிகேஷன் ஒன்று நினச்சிங்க ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க அது கூட ஒரு பெல்ஸ் இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆள் போட்டுங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ள போகலாம் வணக்கம் நண்பர்களே சென்னையில் ஒரு மிகப்பெரிய ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குற ஒரு பெயர் தான் சந்துரு அவர் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் இப்போது இங்கே படித்து முடிச்சுட்டு தனியாக சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்காரு அவருக்கு அப்பா அம்மா இவர் ஒரே பையன்தான் அப்பா அம்மா இரண்டு பேருமே திருப்பூரில் தான் இருக்காங்க சந்துரு பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருப்பூரில் தான் இப்போது இப்போது ஒரு வருட காலமாக தான் சந்துரு இங்கே சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு இப்போ சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த சந்துருவுக்கு திடீர்னு ஒரு நாள் ஒரு ஃபோன் வருது அதுவும் தன்னுடைய அப்பா கிட்டே இருந்து உங்கள் அம்மாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை நீ உடனடியாக கிளம்பி ஊருக்கு வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு உடனே சந்துரு ஆஃபீஸில் லீவு கேட்டுட்டு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறாரு ட்ரெயினில் உள்ளே போய் ட்ரெயினில் ஏறி ட்ராவலிங்கும் பண்ணிக்கிட்டு இருக்காரு அம்மாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்ன ப்ராப்ளமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடஞ்சி போய் யாருக்கிட்டேயும் பேசாமல் ரொம்ப சோர்வாக பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்போது அவருக்கு ஆப்போசிட் சீட்டில் ஒரு மிஸ் முஸ்லீம் பொண்ணு ஒருத்தங்க உட்காந்துருக்காங்க அவங்களுக்கு ஒரு நாற்பத்தஞ்சிலிருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கும் அவங்க கொஞ்சம் வயசானவங்க தான் இந்த பையன் அமைதியாக வர்றதை பார்த்த உடனே இவங்களுக்கு என்ன அந்த பையன் ரொம்ப நேரமாக அமைதியாகவே வந்துகிட்டு இருக்கான் அதுவும் உடல் சொர்வாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க அந்த நேரம் பார்த்து தான் மறுபடியும் தன்னுடைய அப்பா கிட்டேருந்து சந்துருக்கு ஃபோன் வருது சந்துரு ஃபோனை அட்டன் பண்ணி என்னப்பா ஆச்சு ஏன் திருப்பினு கால் பண்ணிருக்கீங்க நான் வந்துக்கிட்டே இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்துரு சொல்கிறான் உடனே அந்த சந்துருவோட அப்பா என்ன சொல்கிறாரு அப்படின்னா டே சந்துரு உங்கள் அம்மா நம்மளெல்லாம் விட்டுட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அழுவுறாரு இதை கேட்ட சந்துரு உடனே செல்லை கீழே போட்டுட்டு செல் எங்கே கிடக்குது எது கிடக்குதுன்னு ஒன்றுமே தெரியாமல் அப்படியே மைண்டு பிளாக் ஆகி கண்ணுலேருந்து தாரத்தாரையாக கண்ணீர் விழுத்து ஊற்றுது அந்த பையன் அப்படியே தலையில் அடிச்சுக்கிட்டு அழுகுறான் பக்கத்தில் இருந்த அந்த முஸ்லீம் பொண்ணு என்னாச்சுப்பா ஏன் அழுவுற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அதுக்கு இவன் அழுவுறதுலேயே தான் மும்முரமாக இருக்கான் அவங்க பேசுறது எதையுமே காதில் வாங்கிக்கவே இல்லை அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே தலையில் கையை வச்சிக்கிட்டே கண்ணீர் விட்டுக்கிட்டே அழுதுகிட்டு வந்துட்டுருக்கான் ஏப்பா என்னாச்சுன்னு சொல்லி நான் கேட்குறேல கொஞ்சம் சொல்லப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சந்துரு சொல்லிடுறான் இன்னமும் அழுதுகிட்டே வர்றதை பார்த்த உடனே அந்த முஸ்லீம் பொண்ணுக்கு பா தாங்கலை நம்ம பையன் கூட இந்த மாதிரி தானே இருப்பான் இவ்வளோ வயசு தானே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட சந்துருக்கிட்ட ஏன்பா ஏன் நீ என்கிட்ட உண்மையை சொல்லக்கூடாதுன்னு இருக்கியா நான் உனக்கு அம்மா மாதிரிப்பா செஞ்சு உண்மையை சொல்லு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க அப்போ தான் தன்னுடைய அம்மா தவறி போனதை அவங்கக்கிட்ட சொல்கிறான் சந்துரு இந்த மாதிரி எங்கள் அம்மா உடம்புக்கு முடியாமல் இருந்தாங்க அதனால தான் ஆஃபீஸில் லீவு கேட்டுட்டு நான் இப்போது திருப்பூருக்கு போயிட்டுருக்கேன் ஆனால் இப்போ இடையிலே எங்கள் அப்பா ஃபோன் பண்ணி எங்கள் அம்மா தான் வந்து சொல்கிறாங்கரு எனக்கு ரொம்ப மன உடச்சலாக இருக்குது எனக்குன்னு இருந்தவங்க எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் தான் அதில் எங்கள் அம்மா போயிட்டாங்க இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறான் அப்போ தான் அந்த முஸ்லீம் பெண்மணி அந்த சந்துருவுக்கு பக்கத்தில் போய் உக்காந்துக்கிட்டு தலையை த கோதி விட்டுட்டு கவலைப்படாதப்பா நானும் வந்து உன்னுடைய அம்மா மாரி நீ என்னை நினச்சிக்கோ எனக்கும் ஒரு பையன் வந்து இது ஓ வயசில் இருக்கான் இப்போ தான் என்னுடைய ஹஸ்பண்டும் வந்து இறந்து போனார் இறப்புன்றது வந்து எல்லாருக்கும் இருக்கிறது தான் அதெல்லாம் நம்ம மாற்ற முடியாது கடவுள் ஒருத்தங்களை படைத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இறப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதியை வைப்பான் அது எந்த நேரத்தில் வேணாலும் நடக்கலாம் உங்கள் அம்மாவுக்கு இந்த நேரத்தில் தான் போகணும்னு இருந்தால் அது போய் தான் ஆகும் அதனால் உங்கள் அம்மா எல்லாத்தையும் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிவிட்டு நீ அழுவக்கூடாது மேற்கொண்டு உங்கள் அம்மாவோட ஆசை என்னவோ அதை தான் நீ நிறைவேற்றுறதுக்கு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க அந்த முஸ்லீம் பொண்ணு என்ன தான் ஆறுதல் சொன்னாலும் சந்துருவுக்கு அழுக தாங்க முடியல மேற்கொண்டு அழுதுகிட்டே வந்துக்கிட்டே இருக்கான் அப்புறம் திருப்பூரும் வந்துடுது ஸ்டேஷனில் இறங்கிறதுக்காக நம்ம சந்த்ரு சாமான் எல்லாத்தையும் வந்து கீழே இறக்குறான் மேலே போட்டிருந்ததை கீழே இறக்கி வெளியில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிகிட்ருக்கான் அந்த ஒரு தருணத்துல தான் அந்த முஸ்லீம் பொண்ணும் இவனை வழி அமிச்சு விட்றதுக்காக அங்கேயே உக்காந்துருக்காங்க ட்ரெயின் உள்ளே உட்காந்துருந்த அந்த முஸ்லீம் பொண்ணுக்கிட்ட ஏமா நீங்கள் எங்கே போகிறீங்க ஏன் வந்து இன்னும் இறங்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறான் ஏன்னால் இவ்வளோ நேரமாக தன்னை ஆறுதல் படுத்திட்டு வந்துகிட்டு இருந்தாங்க இல்லையா யார் என்னன்னே சொல்லிட்டு தெரில இருந்தாலும் நமக்காக வந்து இவ்வளோ நேரம் ஆறுதல் சொன்னாங்க நமக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏமா என்ன இறங்கவே இல்லை எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறான் சந்த்ரு அதுக்கு நான் ஈரோடுலேயே இறங்கிருக்க வேண்டியதுப்பா ஆனால் உனக்காக தான் நான் இங்கே வந்தேன் ஏன்னா நீ வந்து தவறான ஒரு முடிவு எதுவும் எடுத்துடக்கூடாது உங்கள் அம்மா இருந்த துக்கத்தில் அதே மாதிரி உனக்கு ஒரு ஆறுதல் வேணுன்றதுக்காக தான் நான் வந்து இறங்கவே இல்லை உன் கூடவே வந்து ட்ராவல் பண்ண அப்படின்னு விஷயத்த சொல்றாங்க ஏமா எனக்காக இவ்வளோ தூரம் வந்தீங்க இப்போ நீங்கள் எப்படி போவீங்க அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைப்பா நான் வந்து திருப்பி ட்ரெயின் இருக்குது அதிலே போயிடுவோம் அப்படி இல்லாட்டி பஸ்ஸில் கூட போயிடுவேன் நீ பார்த்து பத்திரமா போ கவலைப்படாத உங்கள் அம்மா உன் கூடவே தான் இருப்பாங்க உன்னோட நினைவில் வந்து வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க உங்க அம்மாவோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பயுமே இருக்கும் நீ நல்ல நிலமைக்கு வருவே கவலைப்படாத அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாங்க உடனே சந்துரு அந்த அம்மாவை கட்டி பிடிச்சி கதறி அழுது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழுகுறான் உடனே வந்து கவலைப்படாதப்பா கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க இந்த ஒரு சம்பவத்தை அவங்க அம்மாவை அடக்கம் பண்ணதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நான் இந்த மாதிரி ஒரு பெண்மணியை வந்து மீட் பண்ண அதுவும் ட்ரெயினில் உண்மையிலுமே வந்து எனக்கு அவங்க அன்ம மாதிரி தான் அவங்க பேரை கூட நான் கேட்கல கடைசியில் வந்து அவங்க எனக்காகவே வந்து அவங்க ஊரில் வந்து இறங்காமல் என் கூட வரைக்கும் வந்து ட்ராவல் பண்ணாங்க அப்படின்ற மொத்த விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிவாக பரவிய போட்டிருந்தார் அந்த ஃபேஸ்புக் பதிவை எல்லோருமே வந்து ஷேர் பண்ணாங்க மற்றவங்களுக்கு இப்போ இந்த வீடியோவிலிருந்து இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே புரிஞ்சிருக்கும் அந்த சந்துரு யார் என்னென்னே சொல்லி அந்த முஸ்லீம் பொண்ணுக்கு தெரியாது இருந்தாலும் அந்த பையனுக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா யார் என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி ஒருத்தங்க துக்கத்தில் இருக்காங்க ஒரு துன்பத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதலாக நம்ம ஊன்றுகோலாக இருக்கணும் அப்போ தான் அவங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும் ஏன்னா நமக்கு எப்பயாவது ஒரு தடவை அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரலாம் அன்னைக்கு மற்றவங்க நமக்கு கண்டிப்பாக உதவி செய்வாங்க இந்த வீடியோ படிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார்